மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புத்தகங்கள் வாசித்து வாழ்வாக்குகிற பொழுது மனிதனை இன்னும் மனிதத்தன்மையோடு செதுக்குகின்றன. அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கில் இருப்பவர் தனது இரண்டாவது படைப்பை உருவாக்கி மிக அருமையான படைப்பாக கொடுத்திருக்கக்கூடிய அருட்சகோதரி சகாய புஷ்பா அவர்கள். மதுரை புனித அமலோற்பவ மாதா கன்னியர் சபையை சேர்ந்த இவர்கள் தற்போது மதுரையில் நடுநிலைப் பள்ளியிலே கணித ஆசிரியராக பணியாற்றி வருகிறார்கள். இறையியலில் இளங்கலை பட்டமும் கணிதத்தில் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கிற இவர்கள் இளம் வயதிலிருந்தே அதிகமாக வாசிக்கின்ற பழக்கத்தை கொண்டவராக இருக்கிறார். ஏறக்குறைய 15 ஆண்டுகளுக்கு மேலாக தூதன் என்கிற இதழில் கவிதைகளும் கட்டுரைகளும் படைத்து வருகிறார்கள். கடந்த 2013-14 ஆகிய ஆண்டுகளில் தூதன் பத்திரிகையில் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பே இன்று நாம் காணப்போகிற புத்தகம். 100க்கும் மேற்பட்ட கட்டுரைகளை எழுதி பல்வேறு பாராட்டுதலை பெற்றிருக்கக்கூடிய அருட்சகோதரி அவர்கள் துறவற வாழ்வில் 28 ஆண்டுகால அனுபவமிக்கவராக இருக்கிறார். 2014ஆம் ஆண்டிலே கத்தோலிக்க கலை இலக்கிய கழகம் சார்பாக இலக்கிய செல்வர் என்கிற விருதையும் அருட்சகோதரி அவர்களுக்கு வழங்கி பாராட்டியிருக்கிறார்கள், கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். ஆக இத்தகைய எழுத்தார்வமிக்க கருத்து சிந்தனை ஆழமிக்க அருட்சகோதரி அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக நம்முடைய அரங்கிற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். Welcome sister.
Thank you Father.
இன்று நாம் காணப்போகிற புத்தகம் அருட்சகோதரி சகாய புஷ்பா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய வருஷமெல்லாம் வசந்தம். இந்த புத்தகத்தை நல்லாயன் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 96 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம் ரூபாய் 90க்கு கிடைக்கிறது. புத்தகம் தேவைப்படுவோர் கீழே காண்கிற எண்ணிலே தொடர்பு கொண்டு புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். வருஷமெல்லாம் வசந்தம்.
இந்த தலைப்புக்கு பின்புலமாக இருப்பது என்ன சிஸ்டர்?
எல்லோருக்கும் பிடித்தது வசந்த காலம். அந்த வசந்த காலத்தை நான் மிகவும் நேசிக்கிறேன். வருடத்தில் சில மாதங்கள் மட்டுமே வரக்கூடியதாக இருந்த அந்த வசந்த காலத்தை வருடமெல்லாம் சுவாசித்தால் எப்படி இருக்கும் என்பது என்னுடைய ஆசை. என்னுடைய முதல் புத்தகத்தில் வசந்தம் உன் கையில் அப்படிங்கிற நூலுலையும் நான் இதை தான் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். வசந்தம் என்பது நாம் விரும்பி தேடக்கூடிய ஒன்று. கண்டிப்பாக எல்லோருக்குமே வாழ்க்கையில் அந்த மலர்ச்சி, ஒரு தெளிவு, ஒரு புரிதல், ஒரு வளர்ச்சி, இது மட்டுமே எல்லோரும் தேடக்கூடிய ஒன்று. சோர்ந்து போயிருக்க யாரும் விரும்புறதில்ல. வாடிப்போன மலர்களை யாரும் தேடி போகிறதில்ல. அப்போ மலர்கள் மலர்ந்து குலுங்கக்கூடிய அந்த வசந்த காலம் வருடத்தில் சில மாதங்கள் மட்டுமல்ல, வருடமெல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற என்னுடைய ஒரு சிந்தனையும் ஒரு தேடலும். அந்த வருடமெல்லாம் வசந்தம் அப்படிங்கிறது இந்த நூலில் இருக்கக்கூடிய சில கட்டுரைகளுக்கு ஒரு தொடக்கமாக அமைந்தது. அதனால் வசந்தம் என்பது சில மாதங்கள் அல்ல, வருடம் முழுவதும்.
வசந்த காலத்தை பார்க்கிற அந்த மகிழ்ச்சி, அந்த பூரிப்பு, அந்த புத்துணர்ச்சி என்பது வருடம் முழுவதும் இருக்க வேண்டும். உங்களுடைய புத்தகத்தை வாசிக்கிறவர்களுக்கும் அது இருக்க வேண்டும் என்கிற உங்களுடைய ஆர்வம் அருமையாக இருக்கிறது. நாம் நேரடியாக புத்தகத்திற்குள் போவோமா? வருஷமெல்லாம் வசந்தம் 21 கட்டுரைகளை கொண்டிருக்கிறது. இந்த 21 கட்டுரைகளும் அகில உலக முக்கிய தினங்களை மையப்படுத்தியதாக இருக்கிறது. ஆக ஒவ்வொரு தினத்தையும் மிக முக்கிய தினங்களாக நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய சில தினங்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். 17ஆம் பக்கத்திலே கொடுத்திருக்கிறீர்கள் முதல் கட்டுரையாக புது பார்வை பெற வேண்டும், உலக பார்வையற்றோர் தினத்தை மையப்படுத்தி. என்ன சொல்றீங்க அதில்?
உலகத்தை காண, ரசிக்க, உலகத்தில் உள்ள அத்தனையையும் நாம் புதிதாக தெரிந்து கொள்ள நமக்கு ஒரு வடிகாலாய் இருப்பது கண்கள். அதனால் பார்வை என்பது மிகப்பெரிய விஷயம். பார்வை இல்லாதவங்களுக்கு படக்கூடிய அந்த கஷ்டம் அப்படிங்கிறது பார்வை உள்ளவர்களுக்கு தெளிவாக தெரியறதில்ல. ஆனால் பார்வையற்று சாதனை புரிந்தவர்களோட பட்டியல் ஏராளம் ஏராளம். அதில் ஒருவர் தான் இந்த பிரெயில். அவருடைய பிறந்த தினமான ஜனவரி 4ஆம் தினம்தான் பார்வையற்றோர் தினமாக சிறப்பிக்கப்படுது. நானும் அதான் சொல்ல வருகிறேன். கற்றவர்கள் மட்டுமே கண்ணுடையோர், கல்லாதவர் முகத்தில் புண்ணுடையோர் என்று வள்ளுவர் சொல்கிறார். அப்போ கண் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் எல்லாரும் பார்வை உள்ளவர்கள் அல்ல, கற்றவர்கள் மட்டுமே. இப்போ கற்றவர்களாக இருக்கிறதுக்கு அந்த பிரெயில் முயற்சி எடுக்கிறாரு. கண் இல்லாதவர்களும் கற்க வேண்டும், அவர்களும் வாழ்க்கையில் புரிதல் பெறணும், சமூகத்தில் அவங்களும் நிலைச்சு நிற்கணும். அந்த ஒரு வளர்ச்சிக்கு வித்திட்டவர் இந்த பிரெயில். அதனால் இவர் வழியாக பார்வை பெற வேண்டும், புது பார்வை பெற வேண்டும். கண்ணில்லாதவர்களும் தனது கல்வியால் புது பார்வை பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த தினத்தை மையப்படுத்தி இந்த கட்டுரை அமைந்தது.
கண்டிப்பாக அதனால தான் அந்த பார்வையற்றோருக்கான அந்த எழுத்துக்களுக்கு பேரே பிரெய்லி லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, பிரெய்லி எழுத்துக்கள்னு.
பிரெயில் எழுத்துக்கள்.
ஜனவரி 4ஆம் நாள் உலக பார்வையற்றோர் தினத்தை மையப்படுத்தி இந்த கட்டுரையை கொடுத்திருக்கிறீர்கள்.
அடுத்ததாக தாய்மொழி தினம். தாய்மொழி அவமானம் அல்ல, அடையாளம். சமீபத்தில் இந்த மும்மொழி கொள்கையை குறித்து மிகப்பெரிய விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே தாய்மொழியை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
தாய்மொழி என்பது எல்லோருக்குமானது. நம்ம தமிழ் மொழிக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே அவரவருக்குரிய தாய்க்கான மொழி தாய்மொழி. ஆனால் நான் மையப்படுத்துவது தாய்மொழியிலும் சிறந்த நமது தமிழ் மொழியே. ஏன்னா இன்னைக்கு ஒரு மலையாளி தான் மலையாளி என்று சொல்வதில் பெருமை அடைகிறாங்க. வேறு எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களும் அந்த மொழியில் பெருமை அடைந்து மற்ற மொழிகளை கற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் நமது தமிழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லா கலைகளிலும் சிறந்தவர்கள். ஆனால் தமிழில் பேசினா மட்டும் அந்த தமிழ் என்கிறது எனது தாய்மொழி அப்படிங்கிறதுல கொஞ்சம் அவமானமாக நினைக்கிறாங்க. அது என்னோடய தாய்மொழி, நான் அதை கொஞ்சம் மாற்றி சிந்திக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய இந்த கட்டுரையின் அழைப்பு. பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்வதால் நமது அறிவு விருத்தியாகலாம். ஆனால் இந்த தாய்மொழி மட்டும்தான் நமது ஆன்மாவை விருத்தி அடைய செய்யக்கூடியது. ஏன்னா அது உணர்ச்சிகளோடும் உணர்வுகளோடும், ஏன்னா தாய்க்கும் நமக்குமான உறவு என்பது என்றுமே பிரியாத ஒரு தொப்புள் கொடி உறவு. அப்படிங்கிறப்ப தாய்மொழியும் ஒரு தொப்புள் கொடி உறவு போன்றது. தாய்மொழியே நம்ம அவமானமாக அல்ல, அது நமக்கு அடையாளம். தாய்மொழியை அவமானமாக அல்ல, நமது தற்பெருமையாக கூட. இது பெருமைக்குரிய மொழி என் மொழி. ஏன்னா செம்மொழி எனது தாய்மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ்மொழி அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிட்டாலும் அதை நம்ம அவ்வளவு எளிதாக பிறர் முன்னால் அறிக்கையிட முயல்றதில்ல. முயல்வோம், தாய்மொழியை தமிழ்மொழியை காப்போம்.
கண்டிப்பாக ரொம்ப அழகாக சொன்னீங்க சிஸ்டர். ஆனால் ஆராய்ச்சி கட்டுரைகள், ஆராய்ச்சி நூல்கள், மேற்படிப்புக்கு தேவையான பல நூல்கள், இப்போ நவீன காலத்தில் இருக்கக்கூடிய இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய செயற்கை நுண்ணறிவு காலங்கள், இவை குறித்த நூல்கள் எல்லாமே தமிழில் இல்லை. அப்போ இப்போ நம்முடைய பிள்ளைகள் உயர்கல்விகள் கற்று வளர வேண்டும் என்றால் வெறும் தாய்மொழியில் கற்றவர்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பரவலாக. அதை குறித்து என்ன சொல்கிறீங்க சிஸ்டர்?
எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் கற்றுக்கொண்ட இன்றைக்கு இருக்கிற பெரிய பெரிய அறிவாளிகள் தாங்கள் கற்றுக்கொண்ட அறிவை மற்றவங்களும் கற்றுக்கொள்ளணும், அதை ஏன் மொழிபெயர்ப்பாக செய்ய முயற்சி எடுக்கலை? நிச்சயமாக பல்வேறு மொழிகள் நமது தமிழ் மொழியில் இது ஏற்றம் செய்யப்பட்டால் நிச்சயமாக சில நாம் இப்பொழுதே தேடும் பொழுது சில கட்டுரைகளை தமிழில் என்று அடிக்கும் பொழுது தமிழில் ஏற்றம் செய்திருந்தால் அதை நம்மளால் டவுன் சொல்ல செய்ய முடிகிறது. அப்போ கண்டிப்பாக நாம் அறிவாளிகள், திறமையானவங்க இன்றைக்கி நிச்சயமாக பல்வேறு நாடுகளில் கிடைக்கிற சோர்ஸ் அப்படிங்கிறது வேற்று மொழிகளில் தான் கிடைக்கிறது. அதை நமதாக்கி கொண்டு நமது பிள்ளைகள் வரும் தலைமுறைகளும் பயன்பெற வேண்டும் என்று மொழியாக்கம் செய்வதற்கு, மொழி மாற்றம் செய்வதற்கு சிலர் முயற்சி எடுத்தால் இன்னும் அதிகமாக பலரும் பயன்படக்கூடும். ஆனால் மற்ற மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில்லை. ஏன்னா பல மொழிகளில் நிறைய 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 களஞ்சியங்கள் இருக்குது. நாம் அதெல்லாம் தேடணும், தேடி அறியணும். அந்த தேடி அறிந்ததை நமதாக்கி கொள்வதற்கு நமது மொழி அடித்தளமாக அமையணும்.
கற்றல் என்பது பள்ளியில் சென்று கற்பது நம்ம எந்த மொழியாக கூட இருக்கலாம். ஆனால் நம் தாய் வழியாக நீங்கள் சொன்னது போல வரக்கூடிய மொழி, அந்த பாரம்பரிய சிந்தனைகளை நமக்குள் கொண்டு வருவது, கலாச்சாரத்தை கொண்டு வருவது அவரவருடைய தாய்மொழியாகத்தான் இருக்க முடியும் என்பதில் ஐயமில்லை. மேலும் நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பல ஆராய்ச்சி நூல்களை வாசித்தா நமக்கு புரியாது. 1.75 அடி இருக்கிற திருக்குறளை இன்னும் நமக்கு புரியலை. நாம் இன்னும் நம்முடைய மொழியை முழுமையாக கற்றுக்கலை. கற்றுக்காததுனால தான் நம்ம தாய்மொழியில் என்ன இருக்குது, தமிழ் மொழியில் என்ன இருக்குது, இன்டர்நேஷ்னலாக போனால் தான் நமக்கு பெருமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். முழுமையாக ஆழமாக தமிழை கற்றவர்கள், அதில் இருக்கக்கூடிய தொன்மையை புரிந்தவர்கள், அதுக்குள்ளேயே எல்லா ஆராய்ச்சியும் இருக்கிறது என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த ஒரு நிலையை ரொம்ப அருமையாக அந்த இடத்துல சொல்லியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். உங்களுடைய துறையை மேன்மைப்படுத்தக்கூடிய கணிதம் கற்கண்டே, உண்மையிலேயே கணிதம் கற்கண்டா சிஸ்டர்?
கணிதம் கற்கண்டு கடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுபோல் கணிதம் புரிந்து கொள்வதற்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் மிகவும் தித்திப்பானது. இன்றைக்கு கணிதம் இல்லாத எந்த துறையும் இல்லை. அதை நான் அடிக்கடி மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், நீ என்ன வேணாலும் வேலை செய், உனக்கு கொடுக்குற கூலி பணம் சரியானதா என்று எண்ணி பார்க்க உனக்கு கணக்கு தெரிய வேண்டும். பெண்கள் குழந்தைகள்கிட்ட அதான் சொல்லுவேன், நீ காய்கறி வியாபாரமே பண்ணு, 1/4 கிலோவுக்கு இந்த தொகைனா 1 கிலோவுக்கு எல்லைன்னு உனக்கு பெருக்க தெரியணும். அது வந்து உங்களுக்கு அடிப்படையிலேயே கணக்கறிவு இருந்தால் மட்டும்தான். அப்படி கணக்கறிவில் வெற்றி பெறாதவர்கள் தான் வாழ்க்கையிலும் தோல்வி அடைகிறாங்க. யார்கிட்ட என்ன கொடுத்தோம், எவ்வளவு வாங்கினோம், எவ்வளவு லாபம், எவ்வளவு நட்டம். ஏன்னா வாழ்க்கை முழுவதும் லாப நட்ட கணக்கில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வருவர வரைக்கும் சேர்க்கும் வரைக்கும் லாபம், இழந்து போவதெல்லாம் நட்டம். அப்போ வாழ்க்கை முழுவதும் கணக்கு இருக்கணும்னா கணக்கை கற்கண்டா புரிஞ்சுக்கணும். மாணவர்களிடத்தில் கணக்குன்னா எனக்கு பிணக்கு, எனக்கு உனக்கு பிடிக்காத டீச்சர் யாருன்னா கணக்கு டீச்சர். அதனால் நாங்கள்லாம் வந்து மாணவர்களுக்கு பிடிக்காத ஆசிரியர்களுக்குள்ளே போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் இந்த உலக கணித தினம் என்ன சொல்லுது அப்படின்னா, கணக்கை நீங்கள் சந்தோஷமாக படிங்க, மற்ற பாடங்களை நீங்கள் மனனம் செய்ய வேண்டும், ஆனால் கணக்கை பொறுத்த வரைக்கும் புரிந்தாலே போதும். எத்தனையோ பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண கணித அறிவு அடிப்படையானது. அதனால் இந்த கணித தினத்தின் வழியாக ஒரு கணித ஆசிரியருங்கிற வகையில் கணிதத்தின் மீது ஒரு ஈடுபாடு இருக்கணும். வாழ்க்கை முழுவதும் வரக்கூடிய கணிதத்தை எல்லோரும் நேசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
மார்ச் 14 உலக கணித தினத்தை மையப்படுத்தி இந்த கட்டுரையை கொடுத்திருக்கிறீங்க. கணிதம் என்று சொன்னவுடன் நமக்கு ராமானுஜர் கண்டிப்பாக நினைவுக்கு வருகிறார். நீங்கள் ஒரு புதிய நபரையும் உங்கள் கட்டுரையில் அறிமுகப்படுத்தியிருக்கிறீங்க. அந்த நபரை குறித்து சொல்லுங்களேன்.
அவங்க பேர் பரிமளா. இவங்க சிறு வயதிலிருந்தே கணிதத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவங்க. இவங்களுடைய தன்னுடைய கல்லூரி படிப்பையுமே ஸ்டெல்லா மேரிஸில் முடித்திருக்கிறாங்க. சென்னை ராமானுஜர் பல்கலைக்கழகத்திலையும் கணிதத்துறையில் அவங்க முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறாங்க. இவங்களுக்கு இருக்கிற கணித ஆர்வம் பல கணித மேதைகளை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இவங்கள்ட்ட வழிகாட்டியாக இருந்தவங்க நிறைய பேர் கணிதத்துறையில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு ராமானுஜர் விருதும் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு சகுந்தலா தேவி இந்த மாதிரி ஒரு சில கணித மேதைகளை தெரியும். இவங்க வெளியில் அறியப்படாத ஒரு கணித மேதை. இவர்களுடைய கணவரும் இவங்களுக்கு ஊக்குவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இவங்க இருக்கிறாங்க.
கண்டிப்பாக ராமன் பரிமளா மயிலாடுதுறையை சார்ந்தவர்கள். ஒரு புதிய நபரையும் கணிதத்துறையில் பிரசித்தி பெற்ற நபரையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறீர்கள். கண்டிப்பாக முக்கியமானது உயிர்களின் ஆதாரமாகிய நீர், உலக நீர் தினத்தை குறித்து எழுதியிருக்கிறீர்கள். என்றைக்கு உலக நீர் தினம், அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
மார்ச் 22 சர்வதேச குடிநீர் தினம். நீரின்றி அமையாத உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு என்று வள்ளுவர் கூறுகிறார். இன்றைக்கு நீரோட முக்கியத்துவத்தை பற்றியும், தண்ணீர் எந்த அளவுக்கு நமக்கு தேவை, தண்ணீரோட வளம் எவ்வளவு குறைந்து வருகிறது என்று நமக்கு தெரியும். ஆனால் 2000 வருடங்களுக்கு முன்பாகவே வள்ளுவர் நீரின்றி அமையாது உலகு. அப்போ இந்த உலகம் நீராலேயே கட்டப்பட்டு இருக்கிறது. ஏன்னா 3% வந்து நீர் தான். நம்ம உடம்புக்குள்ளேயுமே 70% நீர் தான் சொல்கிறாங்க. அதனால தான் நீர் சத்து போயிருச்சுன்னா உடம்பு ரொம்ப தொய்வடைஞ்சிரும். அப்போ நீர் என்பது மனிதனுக்கும் ஒரு ஆதாரம், இயற்கைக்கும் ஒரு ஆதாரம். நீர் மட்டுமே இயற்கையை பாதுகாக்கிறது. அப்போ அந்த நீரை நாம் பாதுகாக்கணும், எப்படி சேமிக்கணும், அதை வலியுறுத்தக்கூடிய தினம்தான் இந்த சர்வதேச குடிநீர் தினம். நாங்கள் சிறு வயதாக இருக்கும்போது அப்படின்னா இப்போவாவது தண்ணீர் பஞ்சம், அப்போவே குறைந்தது ஒரு அரை கிலோமீட்டர் போய் தான் நல்ல தண்ணி குடத்தில் எடுத்துகிட்டு வரணும். அப்படி ஊருக்குள்ளேயெல்லாம் பைப்பு இருக்காது. இப்போ இருக்குது, அது நல்ல தண்ணியோ உப்பு தண்ணியோ, ஆனால் பைப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் 1 கிலோமீட்டர் போய் குடத்தில் எடுத்துகிட்டு வருவோம். அப்போ நாங்கள் எப்படி பயன்படுத்துவோம்? ரொம்ப சிக்கனமாக தண்ணீரை பயன்படுத்துவோம். அதே போல் ஒவ்வொரு தண்ணிக்குமே வீடுகளுக்கு இப்போ தான் பைப்பு நம்ம மோட்டார் போட்டு இறைக்கிறதெல்லாம் ஒரு 20-25 வருடங்கள் தான். அதுக்கு முன்னால் வீட்டு பயன்பாட்டுக்குமே தண்ணி போய் குளத்துல எடுத்துகிட்டு வரணும். அப்படிங்கிறப்ப எங்களிலேயே தண்ணீர் வந்து அந்த தேடல் உருவாகும். சேமிக்கணும், நம்ம சிக்கனமாக வச்சுக்கணும். அப்போ சொல்லிக் கொடுக்கல, ஆனால் இனிமேல் சொல்லி கொடுத்தாதான் நீரோட தேவைகளை வந்து இந்த பிள்ளைங்க இனி வர்ற சமூகம் வந்து நீரை சேமிப்பாங்க.
அதில் ஒரு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் சொன்னீங்க அருமையாக, தண்ணி எடுக்கிறதுக்கு குளத்துக்கோ கிணத்துக்கோ ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு. அந்த காலகட்டத்தில் ஒரே குளத்து தண்ணி தான் விவசாயத்துக்கும் பயன்படும், கால்நடைகளுக்கும் பயன்படும், மனிதர்களுக்கும் பயன்படும். அதை தான் எடுத்து நம்ம குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு, குளிக்க எல்லாத்துக்குமே அதை பயன்படுத்தணும். ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாமே மாறிடுச்சு. எல்லா நீரோடைகளும் சாக்கடைகளாக மேக்சிமம் மாறிடுச்சு நகர்ப்புறங்களில். நீர்வழித்தடங்கள் எல்லாமே சாக்கடை வழித்தடங்களாக தான் இன்றைக்கி இருக்குது. அதுபோல் குளங்கள், கண்மாய்களெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய பழக்கம் வந்துருச்சு. நன்னீரை சேமிக்கக்கூடிய வழக்கம் இல்லை. ஆனால் காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாகவும் மாறிடுச்சு இன்றைக்கி. நீர் ஒரு வியாபாரமாக மாற்றப்பட்டது கொஞ்சம் நாம் அறியாமலே செய்யக்கூடிய தவறுகளில் ஒன்றாகவே நானும் பார்க்கிறேன். அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், மூன்றாம் உலகப் போர் ஒன்று வந்தால் அதை நீரை மையப்படுத்தி வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு தலைப்பு இருக்கிறது, சிரிப்பு அதிசய நெருப்பு. 12வது தலைப்பாக 58வது பக்கத்திலே.
ஜூலை மாதம் 1ஆம் தேதி உலக நகைச்சுவை தினம். ஒரு பழமொழி ஒன்று, சிரிக்காதவனுக்கும் செரிக்காதவனுக்கும் வாழ்க்கை சிக்கலாகிறது. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எல்லாருடைய தேடலும். எதுக்காக வேலை செய்கிறோம்? சந்தோஷமாக இருக்க. ஆனால் நாம் எப்படி சந்தோஷமாக இருக்கோமோ அதே போல் மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்க நாம் உதவியாக இருக்கணும். மற்றவர்களுடைய சந்தோஷத்தை பறித்து நாம் சந்தோஷப்படுவதில்லை. அதனால தான் இதை ஒரு அதிசய நெருப்பு. நாம் பற்ற வைக்கிற அந்த நெருப்பு பரவலாக இருக்கும். உடல் சோர்வை போர்க்கக்கூடியது இந்த சிரிப்பு. அதே போல் மன சோர்வையுமே, யாராவது ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னா ஏதாவது சொல்லி அவங்கள சிரிக்க வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு அதுக்கான தீர்வையே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் என்னுடைய மாணவர்களையுமே தொடக்கத்தில் வகுப்புக்கு முன்னால் முதல்ல எதையாவது சொல்லி சிரிக்க வச்சுருவேன். அப்போ நான் பார்க்கும்போது கோமாளி மாதிரி கூட இருக்கும், எதையாவது செய்கிறது, கண்ணை முழிச்சு அவங்க சிரித்த உடனேயுமே என்னுடைய வகுப்பறைக்குள்ளே வந்துடுவாங்க. அப்போ எனக்கு அது ஒரு எளிதாக இருக்கும். இந்த நகைச்சுவை தினத்தின் வழியாக நான் சொல்கிற விரும்புகிறது தான், ஒவ்வொரு மனிதனும் தானும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுருக்கணும். பிறரை சிரிக்க வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய கலை, மிகப்பெரிய ஒரு அழகு. இந்த நெருப்பு ரொம்ப ஈஸியாக பரவிடும், ஏன்னா இது ஒரு அதிசய நெருப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால தான் பழைய ஒரு பாடல் கூட சொல்லுது, சிரித்து வாழ வேண்டும்னு. அதிலேயே அடுத்த வரி பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையையும் அந்த இடத்துலையே கவிஞர் எழுதியிருப்பார். அருமையாக ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு நான் வாசித்ததில் மனித வளம் மகத்தான வளம். ஜூலை 11ஆம் நாள் உலக மக்கள் தொகை தினத்தை குறித்து எழுதியிருக்கிறீர்கள். அதை குறித்து, மக்கள் தொகையை குறித்து இன்றைக்கு சீனாவும் நாமும் தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம் மக்கள் தொகையில். அதை குறித்து நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க?
மனித வளம் என்பது இன்றைக்கு மிக மிக மகத்தான வளம். ஏன்னா இன்றைக்கு நிறைய இடங்களில் மனிதர்கள் இல்லாமலேயே எல்லாமே நடத்திடலாம். இப்போ பள்ளிகளில் ஆசிரியர் இல்லாமல் ஆப் வச்சே பாடம் நடத்தலாம். பல தொழிற்சாலைகளில் மனிதர்கள் இல்லாமல் மிஷின்களை வச்சே நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கு வந்திருக்கு. ஆனால் நிச்சயமாக இல்லை, மனிதர்கள் மட்டும்தான் எது சரியானது. மிஷினை போட்டு விட்டால் அதுக்கு ஓட தான் தெரியும், எந்த நேரத்தில் எங்கே நிறுத்தணும், எப்போ தேவையானது அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு தெரியாது. எவ்வளோ நேரம் ஒரு மிஷினை கட் பண்ணணும்னா கட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது தேவையா தேவையில்லையோ ஆடிட். ஆனால் மனிதன் அப்படி இல்லை, இது தேவை இது தேவையில்லை, இது அந்த மாதிரி சரியான செலவழிக்கக்கூடியவன் மனிதன். அதனால் எல்லா இடங்கள்லையுமே இன்றைக்கு என்ன பெரும்பான்மையான போக்கு மனிதர்களோட இதை எண்ணிக்கையை குறைச்சிட்டு மிஷின், ரோபோ அந்த மாதிரி ஒரு பார்வை வந்துருச்சு. ஆனால் அப்படி இல்லை, மனிதர்கள் மட்டுமே நிரந்தரமான சோர்ஸ் இன்றைய மண்ணுக்கு. இன்றைக்கி விவசாயம் செய்யணும் அப்படின்னா எத்தனை மிஷின் வரலாம், ஆனால் மனிதன் போய் நிற்காமல் ஒரு விவசாயத்தில் நிலம் உழப்படவோ, அந்த டிராக்டரை ஓட்டணும்னாலும் அதுக்கு மனிதன் வேணும், அறுவடை செய்கிற மிஷினை ஓட்டணும்னாலும் அதுக்கு மனிதன் வேணும், அதை களஞ்சியத்தில் கொண்டு வந்து சேர்க்கணுன்னாலும் மனுஷன் வேணும், அதை அரிசி ஆக்கணும்னாலும் மனுஷன் வேணும். அப்போ இன்றைக்கு நாம் உணவு உட்கொள்கிறோம் அப்படின்னா உணவுக்கான அடிப்படை விவசாயம். அந்த விவசாயத்துக்கு இன்றைக்கி மனிதர்களோட தேவை. ஒவ்வொரு தொழிலிலுமே மனிதர்கள் இல்லாத தொழில் என்பது இன்றைக்கு வந்து சாத்தியமாகாது. அதனால் இன்றைக்கு மனித வளமே மகத்தான வளம். நம்ம மனித வளத்தை எப்படி காப்பாற்ற போகிறோம்? இன்றைக்கு நோய்களிலிருந்து காப்பாற்ற போகிறோமா, அல்லது அவங்களுடைய கல்வியை கொடுத்து வளர்க்க போகிறோமா? அதுதான் இன்றைய பார்வையாக இருக்கும்.
கண்டிப்பாக. அதனால தான் எல்லா நிறுவனங்களிலுமே ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் கவர்மெண்ட்லேயும் இருக்குது. ஒவ்வொரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்னே ஒன்று வச்சுருக்கிறாங்க, ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட். ஏன்னா மனித வளத்தை இன்னும் வளப்படுத்துவது கண்டிப்பான ஒரு தேவையாகவும் இருக்கிறது. அது மாதிரி இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி சொல்லும் பொழுதும் கூட செயற்கை நுண்ணறிவு மனிதனுக்கு மாற்றாக அமையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மனிதருடைய வேலைகளை பறிச்சிருமோ, மனிதர்களுக்கு வேலை இழப்பு வருமோன்னு பயமே தேவையில்லை. இது மனிதர்களுடைய வேலைகளை இன்னும் மேன்மைப்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆக மனிதனை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து எந்த ஒரு வளமும் வரப்போகிறது இல்லை, அது நிச்சயமாக. அதே நேரத்தில் இன்னைக்கு பெரும்பாலும் நமக்கு அரசே கூட மனித வளத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலையை கொண்டிருக்கிறது. குடும்ப கட்டுப்பாடு செய்யணும். ஒரு காலத்தில் நாம் இருவர் நமக்கு இருவர்னாங்க, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாங்க, அப்புறம் நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை என்கிற மனநிலை. இன்னைக்கு நவீன காலத்தில் திருமணமே வேணாங்கிற எண்ணம் கூட நிறைய இளைஞர் இளம்பெண்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு குழந்தை பெற்றுட்டு கஷ்டப்படணும், வாழ்வை நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிறது. அதை குறித்து உங்களுடைய சிந்தனை என்னவாக இருக்கிறது?
இந்த கட்டுரையை மையப்படுத்திய மைய கருத்து என்பது மக்கள் தொகை தினம். அந்த மக்கள் தொகை தினம் வலியுறுத்தக்கூடியது மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அதே சமயம் இது ஒரு பார்வை. ஆனால் நம்முடைய புரிதல் வந்து மனித வளம் என்பது இன்றைக்கு ஒரு அடிப்படையான வளம். என்னுடைய புரிதல் வந்து சிறிது மாற்றாகவும் இருக்கலாம். மனித வளத்தை வந்து நிச்சயமாக வளர்க்கணும். மனித வளம் இல்லாமல் இன்றைக்கு எதுவுமே சாத்தியமில்லை. உலக மக்கள் தொகை தினம் என்பதோட மைய கருத்து அவங்க வந்து மக்கள் தொகையை ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதான். ஏன்னா நீங்கள் சொன்னது போல் இன்றைக்கு இந்தியா வந்து உலக மக்கள் தொகையில் 2வது இடத்துல இருக்குது. நாளைக்கு அது முதல் இடத்திற்கு செல்லவும் வாய்ப்புள்ளது. ஆனால் உலக அளவில் இருக்கிற வளர்ச்சியில் நாம் இன்னும் பின்தங்கி இருக்கிறோம். கல்வியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம். இன்றைக்கு வந்து நிறைய அதிகமான கூட்டம் இருக்கிற இடம் அப்படின்னா அது மருத்துவமனைகள் தான். அதற்கு காரணம் என்ன? நிச்சயமாக நமது இந்திய நாட்டு அளவில் மருத்துவத்துக்கு இன்னும் பிற நாடுகளோடு ஒப்பிடும் அளவுக்கு எல்லோருக்கும் மருத்துவ வசதி கிடைக்கிற அளவுக்கு ஒரு உருவாக்கம் இல்லை. அதுபோல் கல்வி, அதே போல் எல்லா சமூக தேவைகள், வேலைவாய்ப்பு அப்படிங்கும் பொழுது நாம் அதை கட்டுக்குள் வைத்திருக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தாக முன்வைக்கிறேன். ஆனால் நிச்சயமாக மனித வளத்தை போன்ற ஒரு வளம் சமூகத்தை எதையும் வளர்க்கெடுத்துக்க முடியாது.
கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் சொன்ன விஷயங்களில் சில மாற்று கருத்துக்களும் இருக்கிறது. உலகளாவிய லெவலில் மருத்துவத்தை வந்து கொஞ்சம் சீப்பராக கொடுக்கறது நம்ம நாடு. மேலை நாட்டவர்களே வந்து இந்தியாவில் தங்கியிருந்து மருத்துவம் பெற்று செல்லுகிறார்கள். இதுக்காகவே நிறைய இடங்கள் இந்தியாவில் வந்து நிறைய மேலை நாட்டவர்கள் தங்கி மருத்துவம் பெறுவதற்கு என்றே நிறைய இடங்களையும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் வளம் இல்லாமல் இல்லை. ஆனால் நாம தான் அதை சரியாக பயன்படுத்தலை. இந்தியாவை பொறுத்தளவுக்கு அதிகப்படியான வளங்கள் ஒரு 20% மக்கள் கையில் இருக்கிறது. 80% மக்கள் வந்து வளங்கள் இல்லாமல் அல்லது சரியாக போய் சேராமல் இருக்கிறார்கள். இந்த பிளவை வளர்க்கிறபடியாகத்தான் அரசியல் திட்டங்களும் இருக்கிறது. அதை தான் வந்து சொல்கிறாங்க பல நேரங்களில். ஏன்னா இங்கே மக்கள் தொகையை குறைத்தால் மேலை நாட்டு பணம் கிடைக்கும், ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கும்னா இங்கே மக்கள் தொகையை நான் குறைக்கிறேன், எனக்கு பணம் கொடுன்னு தான் வாங்குறாங்க. அரசு வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த அரசுகளும் இதை பொறுத்தளவுக்கு சுயநலவாதிகளாக தான் இருக்கிறாங்க. தாங்கள் காலத்தில் தங்கள் குடும்பங்கள் வாழ்ந்தால் போதும், இந்த ஒட்டுமொத்த சமூகம் வாழணும் அப்படிங்கிறத பற்றி நினைக்காதவர்களாகத்தான் இருக்கிறார்களோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இன்னைக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம் எங்கேயுமே இல்லை. அதற்கு பதிலாக ஆர்டிஃபிஷியல் இன்ஃபர்டிலிட்டி, ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ், அதுக்கு அப்போ இதிலும் ஒரு வியாபாரம், உலகளாவிய வியாபாரம் தான் இருக்கிறது. மனித வளத்தை இயற்கையாக இருந்ததை குறைத்து விட்டு செயற்கையாக வாங்க, நாங்கள் உங்களுக்கு ட்ரீட் பண்ணுறோம், எங்கள்கிட்ட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய அரசியல், மனித வளத்தின் மீது கொள்ளக்கூடிய ஒரு அரசியல். உலகம் வல்லரசு ஆகணும்னா மற்ற எந்த வளம் இல்லாவிட்டாலும் மனித வளம் இருந்தால் அது வல்லரசாகிவிடும். ஆனால் அப்படி ஆக விடாமல் இருக்கக்கூடியது தான் உலகளாவிய அரசியல் சூழ்ச்சியாக இருக்கிறது. அதை நம்முடைய அரசியல் தலைவர்கள் புரிந்து கொண்டு நாட்டுக்கு சேவை செய்தார்கள்னா இன்னும் நம்முடைய நாடு வளமாக மாறும் என்பதில் ஐயமில்லை. ஆக உலக மக்கள் தொகை தினம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்கல்ல, மனித வளங்களை காப்பதற்கு அப்படிங்கிற ஒரு உணர்வை நம்மளும் நம்ம போகிற இடங்களில் புரிய வைப்போம். இன்னும் நிறைய கட்டுரைகள் அழகாக சொல்லியிருக்கிறீர்கள் அன்பு சகோதரி அவர்களே.
ரொம்ப அருமையான, உண்மையிலேயே தலைப்பை வாசிக்கின்ற பொழுதே அந்த வசந்தம், அந்த வசந்தத்திற்குரிய மகிழ்ச்சி இது வருகிறது. வாசிக்கிற எல்லோருக்குமே மகிழ்ச்சி மட்டுமல்ல, சிந்தனையையும் தூண்டிவிடக்கூடியதாக இருக்கிறது. புதிய சிந்தனை, மாற்று சிந்தனை, இப்படியும் யோசிக்கலாமோ என்கிற அந்த ஒரு சிந்தனையை தூண்டுவதாக ரொம்ப அருமையாக இந்த புத்தகத்தை கொடுத்திருக்கிறீர்கள். ஆகவே மாதா தொலைக்காட்சி சார்பாக மீண்டும் ஒரு முறையாக இந்த வருஷமெல்லாம் வசந்தத்தை கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். வாழ்த்துக்கள் sister.
Thank you father.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் தங்களுடைய அனுபவங்களை, அறிவை புத்தகங்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். உங்கள் புத்தகங்களையும் உலகறிய செய்ய மாதா தொலைக்காட்சியை தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.